இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளுக்காக கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். அன்பு தெய்வமே, இந்த நாளை தந்து எங்களை ஆசீர்வதிக்கும் போது உம்முடைய அருள்கரம் எங்களோடு இருக்கட்டும். பல வேளைகளில் எங்களுடைய வாழ்விலே துன்பங்கள், துயரங்கள், கண்ணீர், கவலை அனைத்தும் வாட்டும் போது நாங்கள் உம்மையே பற்றி கொண்டு வாழ்வதற்கும் இன்றைய நாளிலே எங்களுடைய விண்ணப்பங்கள், மன்றாட்டுக்களை நீர் செவி சாய்த்து ஆண்டவரே, இறைவார்த்தையின் அபிஷேகம் எங்களை தாங்கி வழிநடத்தட்டும். என்ன பிரச்சனைகள் இருந்தாலும், துன்பங்கள் இருந்தாலும், துயரங்கள் இருந்தாலும், கண்ணீர் இருந்தாலும் அவற்றை நீர் தாண்டக்கூடிய சக்தியை எங்களுக்கு தாரும். உம்முடைய அருட்கரம் இந்த நாளை வழிநடத்தி எங்களை பாதுகாக்கட்டும். ஆமென். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 8-9 இறைவார்த்தைகள். சகோதர சகோதரிகளே, ஆசியாவில் எங்களுக்கு நேரிட்ட இன்னல்களை பற்றி நீங்கள் அறிந்திருக்க வேண்டுமென நாங்கள் விரும்புகிறோம். அவை எங்களை அளவுக்கு மிஞ்சி வாட்டின, எங்களால் தாங்க முடியாத சுமையாக மாறின. இனி பிழைப்போம் என்னும் நம்பிக்கையே இல்லாமல் போயிற்று. தூய பவுல் பட்ட இன்னல்கள், தூய பவுல் பட்ட துன்பங்களை பற்றி கூறுகின்றார். ஆண்டவர் இயேசுவுக்காக தன்னுடைய உயிரையும் கொடுக்க துணிந்த பவுல் அந்த நற்செய்தி பணியிலே பட்ட துன்பங்கள் தான் இவை. அந்த துன்பங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள விழைகின்றார். அவர் பட்ட இன்னலை பற்றி நமக்கு கூறுகிறார். அவர் பட்ட துன்பங்கள் நமக்கு சொல்லும் பாடம் என்ன? பட்ட துன்பங்கள் மரண பயம் தருகின்ற துன்பங்கள். சாதாரண ஒரு தலைவலியோ ஒரு காய்ச்சலோ ஒரு இடுப்பு வலியோ அல்ல அன்புமிக்கவர்களே, மரண பய துன்பங்கள். அவை எங்களை அளவுக்கு மிஞ்சி வாட்டின என்று சொல்லுகின்றார். தாங்குவதற்கு அதிகமான துன்பங்கள், எங்களால் தாங்க முடியாத சுமையாக மாறின. அளவுக்கு மிஞ்சிய துன்பங்கள் தாங்க முடியாவையாக மாறும்போது எங்களால் என்ன செய்ய முடியும்? கடவுளே கதி என்று நாங்கள் பற்றுகின்றோம். இனி பிழைப்போம் என்னும் நம்பிக்கையே இல்லாமல் போயிற்று என்று சொல்லுகின்றார். வாழ்வின் இறுதி பகுதிதான் இது அன்புமிக்கவர்களே. நம்பிக்கை இழந்து மரண பயத்தின் முன்னால் காண்கின்ற இந்த பயம்தான் இது. இனி பிழைப்போம் என்னும் நம்பிக்கை இல்லை.
வாழ்வின் இறுதி கட்டத்திற்கு இருக்கின்ற தூய பவுல். அடுத்து 9வது இறைவார்த்தை சொல்லுகின்றது, எங்களுக்கு மரண தண்டனையே விதிக்கப்பட்டது போன்ற உணர்வு ஏற்பட்டது. நாங்கள் எங்களை அல்ல, இறந்தோரை உயிர்த்தெழச் செய்யும் கடவுளையே நம்பியிருக்க வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு நிகழ்ந்தது. அன்புமிக்க சகோதரமே, அவர்களுடைய உணர்வை பாருங்கள். மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு உணர்வு, மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு மனிதனின் உணர்வு எப்படி இருக்கும்? நிம்மதி இருக்காது, தூக்கம் இருக்காது, மன வலிமை இருக்காது, உடல் வலிமை இருக்காது, இதய வலி இருக்கும், பயமாக இருக்கும், வெறுமையாக இருக்கும், விரக்தியாக இருக்கும். இனி இந்த உலகத்தில் நான் வாழமாட்டேன் என்ற வெறுமை, எதிர்காலம் சூன்யமாக பூஜ்ஜியமாக இருக்கும். இந்த நிலைதான் தூய பவுலுக்கு ஏற்பட்டது. இப்படிப்பட்ட சூழலிலும் பவுல் சொல்கிறார், எங்கள் துன்பங்கள் ஒரு பொருட்டு அல்ல, மாறாக இறந்தோரை உயிர்த்தெழச் செய்யும் கடவுளையே நம்பி இருக்கின்றேன் என்று தன்னுடைய விசுவாசத்தின் ஆணிவேரை அங்கு சொல்லுகின்றார். லாசரே வெளியே வா, சிறுமியே எழுந்திரு என்று சொன்ன இயேசு என்ற தெய்வத்தை நாங்கள் இன்னும் அதிகமாக நம்ப வேண்டும், அவரையே சார்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக இது நிகழ்ந்தது என்று தூய பவுல் சொல்லுகின்றார். வாழ்வா சாவா அது இயேசு, வாழ்வா சாவா அது இயேசு, இன்பமா துன்பமா அது இயேசு, கண்ணீரா மகிழ்ச்சியா அது இயேசு, அனைத்தும் இயேசுவுக்காக. இந்த வாழ்வின் நிலையை மாற்றும் சக்தியுள்ள இயேசுவுக்காக என்னையே நான் கொடுக்கின்றேன் என்று தூய பவுல் துன்பங்களை மகிழ்ச்சியோடு தாங்கிக் கொண்டார். மரண பயத்தில் இருந்தாலும் அவருக்கு மரண பயம் இல்லை. ஏனென்றால் மரணத்தை வென்ற ஆண்டவர் இயேசு என்னோடு இருக்கிறார் என்ற சக்தி. இந்த இறைவார்த்தையின் ஆற்றலை இன்று நாம் தனதாக்கிக் கொள்வோமா? மரணத்தை வென்ற நசரேயனாகிய இயேசு இன்று என்னோடு இருக்கிறார். அவர் என்னை தள்ளிவிட மாட்டார், அவர் என்னை வாழ வைப்பார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.